ஹலோ வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம பார்த்துட்ருக்கிற இடம் வந்து கொடைக்கானல் மன்னமனூர். கொடைக்கானல் மன்னமனூர்லேருந்து கீழானவயல் ரோட்லேருந்து ஆஃப் ரோடு. மன்னமனூர்லேருந்து கரெக்டாக நாலரை கிலோமீட்ரு, மூணு ஏக்கர் பட்டா, ரெண்டு ஏக்கர் என்ஜாய்மெண்ட், ஆஃப் ரோடு, செம்ம வியூ பாயிண்ட்டு. நம்ம காட்டேஜ் பர்பஸ்ஸு, ஹோம் ஸ்டே எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும் இடம் வந்து. ஆஃப் ரோடு தான். நம்ம இடத்துலேருந்து ஒரு இரநூத்தம்பது மீட்ரு போனோன்னா கீழானவயலோட மெயின் ரோடு வந்துடும். இது வந்து ஆஃப் ரோடு தான். இங்கேருந்து பார்க்கணும் நம்ம போலூரோட ஃபால்ஸ் ஃபுல் வியூ தெரியும். அதுக்கடுத்து இந்த பக்கம் இருக்கிறது ஃபுல் அண்ட் ஃபுல் இங்கே அமராவதி வரைக்கும் தெரியும். எனக்கு நல்லா வியூ பாயிண்ட்டாக தான் இருக்குது லேண்டு. இது ப்ரைஸ் வந்து பன்னெண்டு ரூபா ஏக்கர், பன்னெண்டு லட்ச ரூபா. ஒரு ஏக்கர் வந்து பன்னெண்டு லட்ச ரூபா.
ஆமாம் ஆமாம்.
ஓனர் வந்து சொல்கிறாரு பன்னெண்டு லட்ச ரூபா சொல்கிறாரு. நம்ம பேசிக்கலாம். ஏன்னா மெயின் ரோடு போகிறாமே முப்பது லட்ச ரூபா முப்பத்தஞ்சு லட்ச ரூபா போயிட்டுருக்கு மெயின் ரோடு. இது வந்து ஆஃப் ரோடு தான். நம்மளுக்கு வந்து கம்மியாக தான் சொல்கிறாங்க, நம்ம பேசிக்கலாம். இது போக என்ஜாய்மெண்ட்டு ரெண்டு லேண்ட் இருக்குது, ரெண்டு ஏக்கர் இருக்குது. இதில் நம்ம ரோடு எல்லாமே நம்ம காமிச்சிருப்போம். எல்லாமே ஃபுல்லாக வந்து யூக்கலிப்டஸ் ஆயில் மரம் தான் போட்டிருந்தாங்க, ஃபுல்லாக வெட்டிட்டாங்க.
ம் ம்
நம்மளுக்கு இப்போ லேண்டு வந்து க்ளீனாக இருக்குது. நம்ம எல்லா பர்பஸும் பண்ணிக்கலாம். அதில் நல்ல வியூ பாயிண்ட் ஆஃப் ஆங்கில தான் இருக்குது லேண்டு.
இதோட முடிஞ்சிருதா? இதுமா இது தானே? மூணு ஏக்கர் பட்டா, மூணு ஏக்கர் பட்டா.
இந்த லேண்டு வந்து லோ பட்ஜெட் லேண்டு தாங்க. இது வந்து லோ பட்ஜெட் லேண்டு தான். லோ பட்ஜெட் நமக்கு வந்து ஒரு பன்னெண்டு ரூபா அந்த மாதிரி நம்மளுக்கு வேணுன்றவங்க கண்டிப்பாக கான்டாக்ட் பண்ணலாம். நம்ம ஓனர்கிட்ட பேசிடலாம் நம்ம.
இது கீழானவயல் ரோடு. அங்கே பெரிய மரம் தெரிகிறது.